Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடி போய் நர்சரியில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மல்லிகைப்பூ செடி நார்மலாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி க்ரோத்திங் வந்து பண்ணலாம், அதை எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பதிய வச்சா நீங்கள் வீட்டில் பதிய வச்சாலும் அந்த செடி வந்து பால்ட்டாகாமல் இருக்கிறதுக்கு எந்த மெத்தடில் பதிய வைக்கணும், அதை எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படின்ற இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அப்படி பராமரிப்பு நீங்கள் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு செடி வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ரோத்திங்கில் வந்து கொண்டு வர முடியும். இந்த செடி பார்த்தீங்கன்னா நார்மலாக பதியம் வச்சு எடுத்த ஒரு செடி தான். உங்களுக்கு இந்த செடி வந்து நார்மலாக பதிய வச்சு எடுத்து இந்த அளவுக்கு வந்து குரோத்திங் வந்து பண்ணியிருக்கோம். இதே ரிசல்ட் வந்து நீங்களும் பதியம் வச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். அது எப்படின்றத பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூ செடி பதிய வைக்கிறதுக்கு நல்ல ஒரு குச்சி தான் மெயினாக வந்து தேவைப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மல்லிகைப்பூ பதியம் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப் வந்து ரொம்ப வந்து நைஸான ஸ்டெம்ப்பு, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் க்ரீனாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெம்ப் வந்து செலக்ட் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 90% தான் தலையும். அதே இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்டு எல்லோ கலந்த மாதிரி இந்த ஸ்டெம்ப் வந்து செலக்ட் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு இது வந்து கொஞ்சம் முத்துன குச்சி அப்படின்னும் போது உங்களுக்கு செடி வந்து நீங்கள் பதிய வைக்கிறீங்கன்ற பட்சத்துக்கு அந்த செடி வந்து பால்ட் ஆகாது. இப்போ ஆல்ரெடி பதிய வச்ச செடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய குச்சி சின்ன குச்சியில் வச்சிங்கன்னா தலையும், ஆனால் கொஞ்சம் 90% தான் தலையும். ஆனால் இந்த மாதிரி வச்சிங்கன்னா 100% வந்து தலையும். அது எப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நார்மலாக நீங்கள் க்ரோ பேக் இல்லை, இது வந்து நாங்கள் நர்சரிக்கு சேலுக்கு பதியம் போடுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலர் கவரில் போடுவோம். நிறைய பேர் இந்த மாதிரி பிளாக் கலர் கவரில் போட்டால் தான் பதியம் தலையும் அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நார்மலாக ஒரு தொட்டியில் வாங்கி வச்சு வளர்ப்பீங்களா, அந்த மாதிரி தொட்டியில் வந்து கூட போட்டு வைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் கலவை பதியம் வைக்கிறதுக்கு தேவையான மண் கலவை வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா செம்மண் கலவை, பிளாக் மண் ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. ஆனால் இந்த மண் கலவைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டு சாணம் வந்து கலந்துருக்கோம், ஆட்டு எரு வந்து கலந்துருப்போம். அப்படின்ற போது நாங்கள் வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து உரம் வந்து போட தேவையில்லை. அதே இது நீங்கள் வந்து ஆட்டு சாணம் நல்லா மக்கி போன மாதிரி இருந்துச்சுன்னா மண் கலவையில் வந்து கொடுங்க. அப்படி மண் கலவைக்கு ஆட்டு சாணம் அந்த மாதிரி இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி உரங்கள் கூட மண் கலவைக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் பதியம் வைக்கிற செடிக்கு வந்து மண்ணில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டு சாணம் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் மண்புழு உரம் வந்து கொடுக்கறது வந்து தேவைப்படாது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாக்கெட்டுக்கு வந்து சாஃப்டான மண் கலவை வந்து கொடுங்க. எந்த மண் கலவை வேண்டாலும் கொடுங்க, கல் இல்லாமல் கொடுங்க. இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா கல் இருக்காது, சின்ன சின்ன கட்டிகள் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கல் மாதிரி தானே இருக்குது, ஃபுல்லாமே கட்டி தான். தண்ணி ஊற்றிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வந்து கரைஞ்சிரும். இந்த மாதிரி சாஃப்டான மண் கலவை வந்து கொடுங்க.
கொடுத்துட்டு கொஞ்சம் மண்ணை வந்து லேசாக வந்து லைட்டாக வந்து க்ரிப் பண்ணி விடுங்க. மண்ணை வந்து அமைக்கிறாமல் க்ரிப் பண்ணி விட்டு மண்ணை வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நெப்பிடுங்க மண்ணை. அடுத்தது இந்த குச்சி சொன்ன மாதிரி இந்த குச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல தலையுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலைகள் இருக்க இடத்துல இந்த சின்ன சின்ன அரும்புகள் இருக்கும். இந்த அரும்பு இருக்க இடத்துல தான் இந்த செடி வந்து தழைஞ்சு வரும். அதனால் நீங்கள் இப்போ இந்த அளவுக்கு வந்து மண்ணுக்குள்ளே போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 2 இந்த இடத்துல ஒன்று இருக்குது, சரி இங்கன்னா இல்லை, இங்கே 3, இந்த மாதிரி 3 குச்சி வந்து விடணும். அப்படின்னா தான் அந்த 3 இடத்துலையுமே உங்களுக்கு வந்து க்ரோத்திங் ஆகும். குச்சி கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரே கட்டிங்ஸில் வந்து கட் பண்ணிடணும். அந்த பிசுறு அடிக்காமல் கட் பண்ணணும் மெயினாக. அப்படி எப்படின்னா குச்சி உடையிற மாதிரி கட் பண்ணிங்கன்னா அது வந்து செடி வந்து க்ரோத்திங் இருக்காது. கரெக்டாக மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அடியில் வந்து அந்த தோல் பகுதியை வந்து கொஞ்சம் லேசாக மட்டும் சீச்சு விட்ருங்க. இப்படி சீச்சு விட்டிங்கன்னா வேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து போடும். அடுத்து இதுக்கு வந்து ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக கற்றாழையோட ஜெல்லை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பதியம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி வைக்க போகிறீங்க, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 குச்சியை கூட கட் பண்ணி வந்து பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா 3 குச்சியும் தலையும் போது உங்களுக்கு செடியோட க்ரோத்திங் வந்து அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். அதனால் கட் பண்ணி பதியம் வைக்கிறது வைக்கிறீங்க, ஒரு 3 குச்சியாக வந்து கட் பண்ணி பதியம் வச்சுக்கோங்க. இந்த 3 குச்சியிலையுமே நான் அடியில் சொன்ன மாதிரி வேர் அந்த தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோல் பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துறேங்க. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். ரோஜா செடிக்கு மட்டும்தான் தோல் பகுதியை கட் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக கட் பண்ணணும். இதுக்கு தோல் பகுதியை கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்றாழையோட ஜெல்லு வந்து யூஸ் பண்ணணும். ஜெல்லு வந்து யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு செடியோட க்ரோத்திங் வந்து உங்களுக்கு வேர் டக்கு டக்குன்னு வந்து போடும். அதே இது நீங்கள் யூஸ் பண்ணாமல் வைக்கிறீங்கன்னும் போது கொஞ்சம் டைம் ஆகும், லேட்டாக வந்து தலையும். இது யூஸ் பண்ணாட்டி யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து கிடைக்கும். சும்மா அந்த தோல் பகுதி சீச்ச இடத்துல மட்டும் தடவிக்கோங்க. 3 குச்சிலையுமே தடவியாச்சு. இப்போ அந்த பதியம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து அப்படியே வந்து குச்சி வந்து ஊண்டிடக்கூடாது. ஏதாவது ஒரு 3 குச்சியை வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுருங்க. தள்ளி தள்ளி நட்டுக்கோங்க. ஏன்னா பதியம் வைக்கிறீங்க, வைக்கும்போதே ஒரு 3 குச்சியை வந்து பதியம் வச்சுருங்க. ஒன்று மட்டும் பதியம் வைக்காமல் 3 குச்சியும் பதியம் வச்சுருங்க. லீஃப் வந்து பிச்சு கட் பண்ணி விடாதீங்க. லீஃபை கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. அப்படியே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செடியோட குரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு சில தண்டு பகுதிகள் வந்து இந்த இடத்த கட் பண்ணுறீங்கன்னு வச்சு இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு செடி வாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த இடத்த வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு பதியம் வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் இருக்குல்ல, மறுபடியும் அந்த மேலே கட் பண்ண இடத்துக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல அந்த இடம் வந்து ரொம்ப வந்து அந்த கட் பண்ணனால இது ஜெல் வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஜெல் வந்து காஞ்சி பிடிச்சிரும், செடி குச்சி வாடறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த மெத்தடில் பதிய வச்சு தண்ணி மட்டும் கரெக்டாக டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து யூஸ் பண்ணிங்க. சன்லைட் எந்த அளவு வந்து படணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் சன்லைட் படாமல் கொஞ்சம் தலையிற வரைக்கும் ஒரு 6 ஹவர்ஸ் மட்டும் சன்லைட் படுற மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இப்போ இந்த செடியை தூக்கி ஒரு இடத்துல வைக்கிறீங்கன்னா அதே இடத்துல தான் ஒரு 2 மந்த்துக்கு அதே இடத்துல தான் அந்த குச்சி வந்து நல்லா க்ரோத்திங் ஆகிற வரைக்கும் ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்தாவது செடியை வந்து நகர விடாமல் அதே இடத்துல வந்து தான் இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன வேர்கள் போடும், நீங்கள் தூக்கும்போது இந்த குச்சி வந்து சேக்காகி செடி வந்து சின்ன சின்ன வேர்கள் வந்து கட்டாயி வந்து செடி வந்து தலையாமல் போகலாம். பதியம் வச்சுட்டு நீங்கள் அதே இடத்துல வந்து அப்படியே வந்து வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஊற்றினா போதும். 6 ஹவர்ஸ் சன்லைட் படுற மாதிரி மட்டும் வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்து பதியம் வச்ச செடி தான். குச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய குச்சி வச்சுருக்கோம். அதுக்கு குறையில்லாமல் குச்சி வந்து எவ்வளோ பெரிய செடி வேணாலும் வைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இந்த அளவு அது ஷார்ட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவு அந்த செடியில் வந்து தலையணுண்டாலே இவ்வளவு தான். இது இந்த அளவு தலையணுண்டாலே கரெக்டாக ஒரு 1 மந்த் ஆகும் மல்லிகைப்பூ செடியை க்ரோத்திங் ஆகுறதுக்கு. இப்போ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த் ஆன செடி. 3 மந்த்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் வந்து கிடைக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த் 5 மந்த்தில் பார்த்தீங்கன்னா செடி இந்த அளவுக்கு க்ரோத்திங் ஆகும். இது நார்மலாக ஒரு சின்ன குச்சியில் பதியம் வச்சது தான், ரொம்ப பெரிய குச்சி கிடையாது, சின்ன குச்சி தான். எல்லா நாற்றுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் நாற்று டபுள் நாற்று இந்த மாதிரி குச்சி பதியம் வைக்கும் போதே 2 நாற்று வைப்பாங்க. அது பார்த்தீங்கன்னாலே தெரியும், பெரிய குச்சி இருக்குது, ஒன்று சின்ன குச்சி இருக்குது. இந்த சின்ன குச்சி வந்து டெத் ஆயிரணும் அப்படின்னு நினச்சி வந்து பதியம் வச்சுருக்காங்க, எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருக்காங்க. ஆனால் சின்னதும் வந்து தளைஞ்சு வந்திருக்கு. அதனால் நீங்கள் பதியம் வைக்கும்போது ஒரு குச்சி வைக்காமல் ஒரு 3 குச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா 3ல் 3மே தளைஞ்சிட்டாலும் நல்லது தான். ஏதாவது 1 2 காஞ்சிட்டா கூட மிச்சம் 2 வந்து 1 2 தளைஞ்சு வந்துடும். 5 மந்த்தில் இந்த அளவுக்கு குரோத்திங் ஆகும். இதுக்கடுத்து நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தா பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன பேக்கில் வந்து வச்சுருக்கீங்க போது வேர் போகிற செடிக்கு வந்து பத்தாது. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், வேர் வந்து வெளியில் வந்துருச்சு. அதனால் நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கிறதுக்கு வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அதே இந்த மாதிரி குட்டி க்ரோ பேக்கில் வைக்கிறீங்கன்ற போது ஒரு 5 மந்த் 6 மந்த் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது வேறு செடியில் வந்து மாற்றி தான் வைக்கணும். மாற்றி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நல்லா குரோத்திங் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி பதியம் வச்சுருப்பீங்கல்ல, இந்த பதிய வச்ச நாற்றுக்கு பார்த்தீங்கன்னா டிஏபி வந்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணுங்கள். எத்தனை நாள் கழிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்து இந்த பதியம் வச்ச நாற்றுக்கு 1 மந்த்துக்கு 1 டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர் வந்து மேலாப்பில் மட்டும் போட்டு விட்டு தண்ணி ஊற்றி விடுங்க. லேசாக மட்டும் மண் பகுதி கிண்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றினாலே போதுமானது தான். இந்த மெத்தடில் நீங்கள் பதிய வச்சாலே செடி வந்து இந்த அளவுக்கு வந்து குரோத்திங்காக வந்து வளர்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thank you.